Hi friends, welcome to SV Construction and Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்கள் கனவு இல்லம் வாங்க, எங்களிடம் வாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 990 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 2 BHK north facing வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் ஃபேசிங் லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்து பார்த்தாமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நாம இப்போ பார்க்குற இந்த அழகான வீட்டோட லொகேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சிடிச்சோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டு நியர்பைலேயே கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜும் இருக்கு. பைபாஸ் ரோடும் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க 200 ஃபீட்ல. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிடிஹெச்சோட நியர்பைலேயே இருக்கு. பஸ் ஸ்டாப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனும் நியர்பைலே இருக்கு. நம்ம வீட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே நியர்பைல இருக்கு. நமக்கு தேவைப்படுற அடிப்படையான விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்ல இருக்கும். 120 ஃபீட்ல பார்த்தீங்கன்னா போர்வெல் போட்டிருக்கோம். ஒரு நல்ல டேஸ்ட்ல இருக்கும் இந்த வீட்டோட நிலத்தடி நீர். நீங்க எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் இந்த வீட்டில் இருக்கு. நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரெடி டு மூவ்ல சேலுக்கு இருக்கு. வேண்டவங்க டிஸ்பிளேல இருக்க என் நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எலிவேஷன் லுக்கு கொடுத்துருக்கோம் இந்த வீட்டுக்கு. அதுக்கு ஒரு நல்ல கலரும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட கார் பார்க்கிங்கோட மெயின் கேட் தான் பார்க்குறோம். இந்த கார் பார்க்கிங்கோட கேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல லேசர் கட்டிங்கில் நல்லா டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே வித் கோல்டு கலர் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல காம்பவுண்ட் வால் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கேட் ஓப்பன் பண்ணதுன்னு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. இந்த வீட்டோட டோட்டல் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி வரும் உங்களுக்கு. இந்த பார்க்கிங்கோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 1 டைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைனில் வந்து ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு ஒட்டின மாதிரி ஒரு ஸ்பேஸை நம்ம கொடுத்துருக்கோம். வாஷிங் ஏரியா மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஸ்டேர் கேஸுங்க. ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் இந்தியன் கிளாஸ் செட்டோட. இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ஒரு ஏரியாக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி நம்ம வாஷ் பேஷனுக்கான ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு. அதை வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். போர்ட்டுகோ என்ட்ரன்ஸ் வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கான மீட்டருக்கான ஒரு பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம் இந்தியன் கிளாஸ் செட் டைப்பில்.
நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற ப்ராஜெக்ட் பொறுத்தவரை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு காமன் பாத்ரூம் வரும். ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு நம்ம ஒரு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுப்போம் வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்ட் ஃபேசிங் லேண்டில் நார்த்தை பார்த்தா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து 4 ஃபீட்டுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நம்ம வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் போர்ட்டிகோ வாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோருங்க. இந்த மெயின் டோர் பொறுத்தவரையும் ஃப்ரேமும் டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ கூட்டில் வரும். ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோருக்கு வந்து ஒரு சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட லிவிங் ஹாலுங்க. இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 அடி வரும். இந்த வீட்டோட ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட் ஐட்டம் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா 2க்கு 2 சைஸில் ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ளோர் டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தாலியன் மார்பிள் லுக்கில் இருக்கும். ஹாலோட ஃப்ளோருக்கு டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்ததுமே கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரியும் இருக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கலரில் வந்து நம்ம டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வந்து ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கான ஒரு பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜைக்கான செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஹாலில் அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமோட பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்கோம் வெஸ்டர்ன் டைப்பில். இந்த ஹாலோட 3 சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா மைல்டாக ஒரு நல்ல கலர் கொடுத்துருக்கோம் வாலுக்கு. ஒன் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்காக வெளி கிரீனில் ஒரு டார்க் கலர் கொடுத்துருக்கோம். ஒரு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம் இந்த ஹாலுக்கு. இந்த லிவிங் ஹால் நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கலரை கொடுத்துருக்கோம். ஹாலில் இருக்க விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 4.5 சைஸ் வரும். அடுத்தபடி நம்ம பார்க்குறது வீட்டோட கிச்சனுங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் டைப்ல இருக்கும். இந்த ஓப்பன் கிச்சன் என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான கண்ட்ரோலுக்கான ஒரு ஷார்ட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கிச்சன்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி. என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான செல்ஃப் கொடுத்துருப்போம். என்ட்ரன்ஸ் டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேப்டாப் நம்ம கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேடை கொடுத்துருக்கோம். அது கிரைண்டட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல ஃபினிஷிங்கில். 4 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்ததுமே வந்து பிடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3க்கு 3 சைஸ் வரும். மைக்ரோ மிக்சிக்கு ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்து நம்ம அதுக்கு பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கான ஷிங்கு பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கு 1.5 சைஸ் வரும். அதுக்கு டேப் கொடுத்து அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் தேட்டருக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் அடிஷ்னலாக. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்டருக்கான ஒயரிங் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் கரெக்டான பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூரிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில், நீங்கள் கேட்குற லொக்கேஷனில், நீங்கள் கேட்குற மாதிரி ஃபேஸிங்கில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடி அகலமாகவும் 10 அடி நீளமாகவும் வரும். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேப்டும் செல்ஃபும் கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பெட்ரூமோட லேப்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3க்கு 4 சைஸ் வரும். டீ கூட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியில் ஊக்கம் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவைப்படுற ஒவ்வொரு அடிப்படையான விஷயம் பார்த்து பார்த்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்லேருந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 60 லேக்ஸ் வரையும் நம்ம கிட்ட வீடுங்க இருக்கு. ரெடி டு மூவ்லையும் இருக்கு, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்ட்ல உங்களுக்கு பிடிச்ச பிளான்ல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா 14 அடி வரும். இந்த பெட்ரூமுக்கான விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 4 சைஸ் வரும். இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வாலுக்கு டார்க் கலர் கொடுத்துருப்போம், மூணு வாலுக்கு பார்த்தீங்கன்னா லைட் கலர் கொடுத்துருப்போம். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் வெஸ்டர்ன் டைப்ல. இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 3 சைஸ் வரும். டீக் வுட்ல கொடுத்துருக்கோம். அதுக்கு சேஃப்டி மெட்டல் கிரில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறது அட்டாச் பாத்ரூமோட வியூ தான் பார்க்க போகிறோம். பாத்ரூமோட 7 ஃபீட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல வரும். ஹீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம டிஸ்பிளேல இருக்க என் நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்ட் பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடு பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வீடு என்பது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இதே மாதிரியான ஒரு அழகான வீட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்கு மிக்க நன்றி.